இன்றைய தினம் தமிழக அரசானது +2 அரசு பொதுத் தேர்வுகளை ரத்து செய்திருக்கிறது. ஏற்கனவே ஒன்றிய அரசானது CBSE +2 பொதுத் தேர்வுகளை ரத்து செய்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு மாநில அரசுகளும் ரத்து செய்திருந்தது. ஆனால் தமிழக அரசானது கடந்த 3 தினங்களாக நமது தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், மருத்துவர்கள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட பலதரப்பு மக்களிடையே கருத்துக்களை கேட்டறிந்து அந்த கருத்துக்களின் அடிப்படையிலேயே தமிழக முதலமைச்சர் டாக்டர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறந்த, சரியான, மாணவர்களுக்கு உகந்த ஒரு முடிவினை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பினை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். அதே வேளையிலே மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு உயர்கல்வி பெறுவதற்கு ஏற்றவாறு ஒரு குழுவினை அமைத்து அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மதிப்பெண் பட்டியலானது வழங்கப்படும். அந்த மதிப்பெண்ணே அவர்கள் உயர்கல்வி சேர்வதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தினையும் தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்தின் சார்பிலும் இந்திய பள்ளி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழக அரசின் இந்த அறிவிப்பினை மனதார வரவேற்கின்றோம். அதோடு நின்றுவிடாமல் இந்த மதிப்பெண்ணை மையமாக கொண்டு அவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பையும் அளித்துள்ளதற்காக மனதார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்தில் +2 அரசு பொதுத் தேர்வினை ரத்து செய்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த அறிவிப்பானது மாணவர்களிடையே மிகுந்த வரவேற்பும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசானது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று முடிவெடுக்காமல் ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்களிடையே கருத்துக்களை கேட்டறிந்து அந்த கருத்துக்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த முடிவானது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் கூடுதலாக இதற்கென ஒரு குழுவினை அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் வழங்கப்படுகின்ற மதிப்பெண்களைத்தான் மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்காக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளித்திருக்கிறது. எவ்வாறு கல்லூரியிலே சேர்வார்கள் என்ற அச்சத்தை போக்கக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பானது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் வரவேற்பினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.